திவுலப்பிட்டிய கொட்டதெனியாவ பிரதேசத்தில் காணாமல் போயுள்ள சிறுமியை தேடி விசேட போலீஸ் குழுக்கள் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளன. சிறுமி தொடர்பில் இதுவரையிலும் உறுதியான தகவல்கள் எதுவும் கிடைக்கவில்லை என போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது.
இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினாறாம் திகதி பிறந்த ஷேயா சதோமெனி என்ற இந்த சிறுமி மூவர் கொண்ட குடும்பத்தின் இரண்டாவது பிள்ளையாகும். நீர்கொழும்பு கொட்டதெனியாவ வீதியில் படல்கம அகரங்கா பகுதியில் சிறுமியின் வீடு அமைந்துள்ளது. பெற்றோர்களுடன் ஆறு பேர் இந்த சிறுமியுடன் வீட்டில் வாழ்வதுடன் பாலர் பாடசாலைக்கு இந்த சிறுமி செல்கின்றாள். ஆங்கில ஆசிரியரான சிறுமியின் தந்தை தனியார் போக்குவரத்து சேவையை நடத்துவதாக போலீசார் தெரிவித்தனர். சகோதரர்களுடன் தொலைக்காட்சியை பார்த்துவிட்டு நேற்றிரவு எட்டு முப்பது மணியளவில் இந்த சிறுமி நித்திரைக்கு சென்றுள்ளார்.
දුව අටහමාරට විතර පුටුවට නින්ද ගියා. ඊට පස්සේ මං ඇඳ උඩින් ගිහිල්ලා තිබ්බා. ගිහලා නෙට් එක දැම්මා. මම දහය තිස්පහ විතර නිදිය ගත්තේ. එතකොට දුව කට්ටියම ළමයි නිදාගෙන හිටියා. ඊට පස්සේ මට එහෙම නින්ද යන්නේ නැති. දොළහට පහුවෙලා මහත්තයා ආවා. ඒ වෙනකොට දුව ඇඳේ හිටියේ නෑ.
சிறுமி நித்திரைக்கு சென்ற வேளை தந்தை வீட்டில் இருக்கவில்லை என்பதுடன் அவரது பாட்டன் மற்றும் பாட்டி மரண வீடொன்றுக்கு சென்றுவிட்டு இரவு பத்து மணியளவில் வீட்டுக்கு வந்துள்ளனர்.
මල ගෙදර ගිහිල්ලා එනකොට දහයට විතර එතකොට තේරෙ නින්ද ගිහින්නේ. සමන්ති ලේලි. එයා නැගිටින්න පුතා හයර එකක් ගිහිල්ලා. මේ තුන් දෙනා නිදි. ළමයා එතකොට ඉන්නනේ එකොළහ මාර වගේ තමයි ඔය කවුරු පයින් ඇත්තේ. සමන්තිට නින්ද යන්නේ නැති නේ වෙලේ. පුතා එනකොට දොළහට වගේ.
அந்த நேரத்திலும் கதவு பூட்டப்படாத நிலையில் இருந்துள்ளதுடன் அதன் பின்னர் சிறுமியின் தந்தை வரும் வரையில் கதவு பூட்டப்படாத நிலையிலேயே இருந்துள்ளது.
ඔව් දොළහයි දහයයි වෑන් එක මෙහෙ දානකොට. ඊයේ මේ රෑ දොළහමයි දොළහයි දහයට විතර මම ආවේ ගාමන්ට් එකේ හයර ඉවර වෙලා. ඒ ඇවිදින් බලනකොට දරුවා හිටියේ නෑ ඇඳ උඩ. ඊට පස්සේ මේ නෝනා ලයිට් දාපුවම අවදි වුණා. ඊට පස්සේ එයා මගෙන් ඇහුවා මේ සේයා නෑ නේද කියලා. මං කිව්වා සේයා නෑ කියලා. ඊට පස්සේ එයා කිව්වා එහෙනම් අම්මි ගාවට ගිහින් නිදාගන්න නැති කියලා. මොකද අපේ අම්මා නිදාගන්නේ ආපද කාමරේ. ඉතින් මේ එයා අවදි වුණාම සාමාන්‍යයෙන් යනවා එතෙන්ට.
மறுநாள் காலை சிறுமியை தேடிய நிலையில் அவர் வீட்டில் இல்லாதது தெரிய வந்துள்ளது. சிறுமி உறங்கிய அறையில் திறந்திருந்த ஜன்னல் தொடர்பில் போலீசாரின் அவதானத்திற்கு உட்பட்டது. சிறுமி நித்திரையில் இருந்த கட்டில் அமைந்துள்ள சுவற்றுக்கு அருகில் காணப்படும் ஜன்னலில் இந்த பகுதியில் மாத்திரம் இரும்பு கம்பிகள் இடப்படவில்லை. சதோமினி இந்த ஜன்னலுக்கு அருகில் நித்திரை செய்ததாக தாய் உறுதிப்படுத்தியுள்ளார். சிறுமி நேற்றிரவு அணிந்திருந்த ஆடை காலை வரையில் கட்டிலிலேயே இருந்ததாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் போலீஸ் மோப்ப நாய்கள் கொண்டு பரிசோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. எனினும் மோப்ப நாய்கள் வீட்டிலிருந்து நூறு மீட்டர் மாத்திரம் சென்றுள்ளன. பின்னர் வீட்டை சுற்றி பரிசோதனைகளை போலீசார் மேற்கொண்ட போதிலும் எந்தவிதமான தகவல்களும் கிடைக்கவில்லை. இன்னும் நான்கு நாட்களில் தனது ஐந்தாவது பிறந்த தினத்தை கொண்டாட உள்ள ஷேயா சதோமெனியை எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர் பெற்றோர்.
අනේ කොහොම හරි හොයලා දෙන්න. කාට හරි පුදු බවයි තියෙනවා නේ මගේ දරුවා.